இந்த சூனியம் எங்களுக்கு தாக்கி இருக்கின்றது என்பதை காட்டக்கூடிய 7 கனவுகள் ஒன்றுதான். முதலாவது கனவுதான் தரா ஃபில் மனாமி அன்னக ஃபீ லஜ்னத்தில் இம்திஹான். கனவுல காணும், நேரடியாக இல்லை, கனவுல எக்ஸாம் ஹாலில் இருக்கிறோம், இம்திஹான் எக்ஸாம் ஹாலில் பேனை எடுத்து எழுத பார்க்கிறாரு, விடையும் தெரியும், எழுத முற்படுறாரு, ஆனால் அவரால் லகின்னக லா தஸ்ததி அன் துஜீப, பதில் எழுதேலா. எழுத பார்க்கிறார், ஏலா. ஃபி வரகத்தில் இஜாபா, கேள்விக்கு பதில் தெரியும் அன்புக்குரியவர்களே, ஆனால் பதிலை எழுதேலாம் இருக்குது. இதை கனவுல காண்றாரு. ஹுனா தஅத்தல ஹாலுக், இந்த நேரத்தில் நிலைமை மோசமாக இருக்குது, கனவு அறிவிக்குது. ததுல்லு பிசபபி சிஹரா ஔ பிசபபில் ஹசத், எங்கட விஷயத்துல பொறாமை எங்களை தாக்கி இருக்குது, சூனியம் எங்களை தாக்கி இருக்குது என்றதை கனவு அறிவிக்குது. இந்த கனவை நாங்கள் கண்டிருந்தா எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. ரெண்டாவது அன்புக்குரியவர்களே, ரெண்டாவது கனவு லா அல் ஹிதாஉ ஃபில் மனாம், கனவுல எங்கட செருப்பு காணா போச்சு, அல்லது செருப்பு மாறிப்பட்டு, அல்லது செருப்பை போடுறதுக்கு ட்ரை பண்றாரு, அவருக்கு கான வையிகன் அலா கதமை, அது காலுக்கு டைட், கஷ்டமாக இருக்குது, போடலாம் இருக்கிறார், அதை போட்டுக்கொண்டு நடக்கலாம். ஃபலா தஸ்ததி அன் தம்ஷி வலா தஸ்ததி அன் தத்தஹர்ரக், போடலா, நடக்கலா, அசையலா. இதை கனவுல காண்றாரு. சிஹ்ரு தஅதீலுடைய அடையாளம் ரெண்டாவது கனவு. மூணாவது அன்புக்குரியவர்களே, தொழுகைக்காக வேண்டி வாரார். அன்னக பதஅத ஸலா, தொழுகையை ஆரம்பிக்கிறாரு, அல்லது தொழுகையில் நுழையிறாரு, தொழுகையை முடிக்க பார்க்கிறாரு. ஆனால் அவரால் எந்த ஒரு இபாதத்தையும் கம்ப்ளீட் பண்ணேலா, பூர்த்தி செய்யலா. அது தொழுகையாக இருக்கலாம், இபாதத்தாக இருக்கலாம். இது நேரடியாக அல்ல, இது கனவுல காட்டப்படும். எந்த இபாதத்துக்கு வந்தாலும் எந்த தாஆத்துக்கு வந்தாலும் அது அவருக்கு பூர்த்தி செய்யலாம். இது மூணாவது கனவு. நாலாவது கனவு அன்புக்குரியவர்களே, அர்-ரு'யா அர்-ராபிஆ இந்தமா தரா நஃப்ஸக முகையதன், கனவுல அவர் பார்க்கிறாரு. வஜா அஹதுஹும், ஒருத்தர் வாராரு, வந்து அப்படியே பிடிச்சி கவுரால கட்டுறாரு, அல்லது சங்கிலி ஏதோ ஒன்றால அவரை டைட் பண்ணி ஃபகையதக பிஹப்லின், அப்படி வந்து கற்றவர் இவருடைய கனவுல அவருக்கு ஆள் யாருன்னு விளங்குது. சவாஉன் அவர் யாருன்னு விளங்குது. மனில்லதி ரபதக் வமனில்லதி கையதக் அவுலம் தாரிஃப். ஒன்று ஆள் விளங்கும், விளங்காமே மிக்கும், கிளியர் இல்லாமே மிக்கும். யாரு வந்து கட்டுன்றது ஒன்று விளங்கையும் கூடும், விளங்காமல் இருக்கவும் கூடும். உலமாக்கள் சொல்றாங்க அன்புக்குரியவர்கள், பாது யகூல் ஆராஃபில் மனாமி, சில நேரத்தில் சில குடும்ப சில பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து எங்களை இப்படி கட்டுறத, இந்த கைத்தால கட்டுறத, அல்லது அன்புக்குரியவர்களே இப்படி எங்களைய டைட் பண்றத ஆள் யாருன்னு தெளிவாக விளங்கும். இப்போ இந்த நேரத்தில் இவர் எங்களுக்கு சூனியம் செய்கிறார், இவர் தான் ஆள், இன்ன குடும்பத்தார் தான், இன்ன அண்டை வீட்டுக்காரன் தான், கனவுல தெளிவாக காட்டப்பட்டுட்டு என்று சொல்லி அன்புக்குரியவர்களே அவரோட இவர்தான் செய்கிறார் என்று சொல்லி உறுதி எடுத்து அவரிடத்தில் வைத்து அவரோட பிரச்சனை பண்ணக்கூடாது. ஆனால் ஒரு வேலை செய்யணும், அவரோட எந்த பிரச்சனை நாங்கள் பண்ணக்கூடாது. உலமாக்கள் எங்களுக்கு சொல்லித்தாராங்க. லாக்கின் தெளிவாகவே கனவுல காட்டப்படும். அல்லாஹ் கனவுல காட்டுவான், செல்றோம் தானே, சும்மா அந்த வார்த்தை இல்லை. லாக்கின் நகூலு லக, என்ன உபதேசத்தை எங்களுக்கு உலமாக்கள் சொல்லித்தாராங்கடா, இஹ்தாரு மின் அம்சாலி ஹவுலா அல்லதீன தராஹும் ஃபில் மனாம். இப்படி யாரை சரி டிரெக்டாகவே நான் கனவுல கண்டுட்டோம் என்றா நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கோம். என்ன பாதுகாப்பு, என்ன சேஃப்டி எங்களுக்கு செஞ்சு கொள்ளணுமோ செஞ்சுக்கணும். அதனுடைய அவங்களுக்கு நாங்கள் தீங்கிழைக்க விளைவிக்க போனோம்டா நாட்டு சட்டம் உடைய அடிப்படையில் கனவு கண்டத்தை பற்றி அவங்கள்ட்ட சட்டத்தில் போய்த்து பேச முடியாது அன்புக்குரியவர்களே. அதனால் அவங்க நேரடியாக கண்டது சிசிடிவியில் பார்த்த மாதிரி அப்படியே செய்ய முடிவெடுக்க முடியாது. சிசிடிவியில் நேரடியாக வந்து கண்டோம் நீங்கள் இப்படி செய்கிறத, கனவுல கண்டத்தை முடிவெடுக்க இயலாது. ஆனால் நாங்கள் முன்கூட்டி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பை செய்ய வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டுமோ மார்க்க அடிப்படையில், ஷரியத் அடிப்படையில் என்ன பாதுகாப்பு செய்ய வேண்டுமோ அந்த பாதுகாப்பை நாம் செய்ய வேண்டும். அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நாம் செய்ய வேண்டும். அடுத்தது அஞ்சாவது கனவு, நாங்கள் நடக்கிறோம். வாந்தத்தம் ஷீஃபி மகான் வாந்த லா தத்ரி ஐன தத்ஹப். நடந்து போறாரு, எங்க போறேன்னு தெரியா அவருக்கு, எங்க அவருடைய முடிவுன்னு அவருக்கு தெரியா, எங்க நடந்துட்டு போறான்னு தெரியா. அப்படியே இருள் சூழ்ந்த இடத்துல நடந்து கொண்டு போறாரு, முடிவில்லாத ஒரு பயணமாக போறாரு, ஒரு பயங்கரமான இடத்தை நோக்கி நடந்து கொண்டு போறார். இரவில கனவுல இந்த காட்சி அவர் காண்றாரு. இதுவும் சிஹரத் தீருடைய அடையாளம். எங்க போறேன்னு தெரியா. இது ஐந்தாவது அடையாளம். ஆறாவது அடையாளம் அன்புக்குரியவர்களே, கை, எங்கட கையே காண்றாரு கனவுல, அல்லது எங்கட காலை காண்றாரு. அந்தரா எதக வ அந்தரா கதமக வகது குசிரத் வ உசீபத். கால் கை நல்லா தான் நிற்குது தெளிவுல, ஆனா கனவுல கை கால் உடைஞ்சு காண்றார். கனவு கை கால் உடைஞ்சு கையேன் காலாலே ஒன்றும் செய்யலா, இப்படியான ஒரு கனவு. எங்கட ரெண்டு கையும் ரெண்டு காலும் அழகாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இதால் எவ்வளோ விஷயங்களை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கையும் ரெண்டு காலும் அல்லாஹ் பாதுகாக்கணும். உடைஞ்ச நிலைமையில, பாதிக்கப்பட்ட நிலைமையில, நோய் ஏற்பட்ட நிலைமையில இவர் கனவுல காண்றாருண்டா இது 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 சிஹவு தாத்தீல், சூனியத்துடைய அடையாளம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களை, கடைசியாக அடுத்ததாக ஏழாவது கனவு என்னண்டா, இவர் காண்றாரு மக்கள் எல்லாம் ஒரு ரோட்ல போறாரு, ஒரு சைடுக்கு போறாங்க, நடந்து போறதோ அல்லது வாகனத்துல போறதோ ஒரு சைடுக்கு போறாங்க, இவர் ஆப்போசிட்ல போறாரு. ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னது அன்புக்குரியவர்களே, எங்க போறன்னு தெரியாம போறது. இது மக்கள் போகக்கூடிய பாதை உண்டு, மக்கள் ஒரு ரோட்ல போறாங்க, இவர் ஆப்போசிட்டா போறாரு. மக்கள் ஒரு ரோட்ல வாகனத்துல போறாங்க, இவர் இவரோட வாகனத்துல ஆப்போசிட்ல போறாரு. இந்த கனவு இவர் காண்றாரு என்று சொன்னாலும் அன்புக்குரியவர்களே, தெளிவான ஆதாரம் இவருக்கு இந்த சூனியம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இதுக்கு நாங்கள் மருத்துவம் ஒரு ஹுத்துபால பேசினோம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மருத்துவம் இருக்குதே, அதுவும் பேசினோம். அல்லாட மேலே நாங்கள் எப்ப நம்பிக்கை வைக்கிறது, 6 மருத்துவங்கள் இருக்கு. 6 மருத்துவங்கள். அல்லாட மேல தவக்குல் யகீன் இருக்கணும். அல்லாஹ்வை தவிர யாராலையும் எதுவும் செய்யல. இஹ்ராஜுல் ஹவுலி வல் குவா, ரெண்டாவது லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ் அவனை தவிர யாருக்கு எந்த சக்தியும் இல்லை. அந்த நம்பிக்கை எங்கள் உள்ளத்தில் எடுக்கணும். யாரெல்லாம் சூனியம் செய்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் முஃப்சிதுங்கள், ஃபசாதுக்காரர்கள், அநியாயக்காரர்கள், பதுவாவுக்கு ஆளாகுவார்கள். அநியாயம் செய்யப்பட்டனுடைய பதுவாவுக்கு அந்த அநியாயக்காரன் ஆளாகுவான். அந்த நம்பிக்கையை நாங்கள் எடுப்போம். அடுத்தது அன்புக்குரியவர்களே, சூனியம் என்று சொல்றது இதுவும் ஏனைய நோய்களை போல ஒரு நோய். நல்லவர்களுக்கும் வரும், தீயவர்களுக்கும் வரும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சூனியம் என்ன செய்ய, சூனியம் செய்யப்பட்டது, சூனியம் ஏற்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இந்த குல் அஊது குல் சூரா இருக்குதே, இந்த சூரா தான் ஆகப்பெரிய மருத்துவமாக இருந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்யப்பட்ட சூனியத்துக்கு.
எனவே நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும், தீயவர்களுக்கு மட்டும்தான் தாக்கும், நல்லவர்களுக்கு தாக்காது, நல்லவர்களுக்கு மட்டும்தான் தாக்கும், தீயவர்களுக்கு தாக்காது என்பதல்ல. சூனியம் எல்லாருக்கும் வரும். ஒரு ஹாஃபிஸ் குர்ஆனை முழுக்க பாடமாக்கிக்கிறார், அவருக்கும் சூனியம் வரும். லேசான விஷயம் இல்லை அன்புக்குரியவர்களே. ஏன் நான் இந்த தலைப்படுத்து பேசுறேன்டா? கடந்த காலமாக அன்புக்குரியவர்களே ஏன் எடுத்து பேசுறேன்டா? இன்றைக்கு எத்தனையோ பேர் சின்ன வயது கோமால எத்தனையோ பேர் கபருக்கு போறாங்க, மௌத்தாகியே மௌத்தாக்கியே போட்டுடும். ஹதீசுடைய தெளிவு, சூனியம் நோயில எல்லாமே பால். அன்புக்குரியவர்களே, ஆனால் இதுக்கு நாங்கள் சரியான ருக்கையா ஷரையான்னு சொல்லக்கூடிய மார்க்கம் சொல்லக்கூடிய மருத்துவத்தை நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஃபாத்திஹாவை வச்சு, ஆயத்து குர்சியை வச்சு, மா மா ஜிப்தும் பிஹி சிஹர் இன்னல்லாஹ சயுப்திலு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன், இதை ஓதக்கூடிய மருத்துவத்துடைய முறைகள் இருக்குதே. இந்த மருத்துவத்தை நாங்கள் செய்வோம். அல்லாஹ் எங்களை அதிலிருந்து வெளியாக்குவான். அதே போன்று வலா தைஅஸ் ஃபல்யசுஹுல் குஃப்ர், எப்பயும் எங்களுக்கு ஏற்பட்ட எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஆறாவது மருத்துவம் அன்புக்குரியவர்களே, நாங்கள் நிராசை அடையக்கூடாது. எந்த கட்டத்துக்கு போனாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் என்னைய எழுப்பாட்டுவான். எவ்வளோ கஷ்டத்தில் விழுந்தாலும், எவ்வளோ பிரச்சனை விழுந்தா அப்படியே விழுந்து கிடக்கிறது இருக்குதே, நிராசை அடைகிற வாழ்க்கையே நிராசை அடைகிறது இருக்குதே, இது குஃபர், இது குஃபர் எங்கட ஷரியா சொல்லுது. அஸ்அலுல்லாஹ் அல் அலீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐ யன்ஃபஅனா பிமா அலிம்னா. அல்லாஹ் எங்களுக்கு தந்த இல்மை கொண்டு பிரயோசனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் எல்லாருக்கும் தந்துடு என்று அல்லாஹ் இடத்துல நாங்கள் துஆ செய்கிறோம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்களுடைய நிலைமைகள் அனைத்தையும் சீராக்கிறியா அல்லாஹ், கஷ்டங்கள் நீக்கிறியா அல்லாஹ், துன்பங்களை அகற்றிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து விதமான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்துடு ரஹ்மானே. ஒவ்வொருத்தர் உள்ளத்திலே மூசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத்துகளை நிறைவேற்றியா அல்லாஹ். எங்களுடைய கடன் பிரச்சனைகள் இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் என்னென்ன விடயங்களை நாங்கள் பேசினோமோ யா அல்லாஹ் அந்த விடயங்கள் அந்த பாதுகாப்புகளை சூனியம் சம்பந்தமாக யா அல்லாஹ் எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய ஔராதுகளை பக்குவமாக ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் அனைத்து விதமான ஷர்ராத்துகள், கெடுதிகள், மனித ஜின்கள் யா அல்லாஹ் அனைத்து தீங்களிலிருந்து எங்கள் எல்லாரையும் பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை சாலிஹானவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். எங்களை குழந்தை குட்டிகளை சாலிஹானவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் எங்களோட தாய் தகப்பன் உற்றார் உறவினர்கள் மண்ணறையில் இருக்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறையை பொன்னறையாக ஆக்கிறியா அல்லாஹ். அவருடைய கபரை விசாலமான வெளிச்சமான சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ். நரக படுகொலியை விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். உன்னுடைய திருப்பொருத்தத்தை எங்களுக்கு தந்துடியா அல்லாஹ். ஜன்னத்துல் ஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தந்துட்டு ரஹ்மானே. நாங்கள் இந்த இடத்துல ஒவ்வொருத்தர உள்ளத்திலையும் ஊசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத் எல்லாத்தையும் நீ நிறைவேற்றியா அல்லாஹ். யாரெல்லாம் துஆ வேண்டிக் கொண்டாங்களோ கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். மாணவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களை மனைவிமார்களுக்கு எவ்வளோ ஹிதுமத் செய்கிறாங்க யா அல்லாஹ். நன்றி உள்ளவர்களாக எங்களை ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த இடத்துல நான் கேட்க மறந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துஆக்களுடைய கபூலியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துடு ரஹ்மானே. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.